கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. அதிகாலை வேளையிலே வந்த உங்களை இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறோம். தேவ சமூகம் உங்கள் மேல் கண்ணோக்கமாக இருக்கிறது. இன்றைய நாளிலும் இந்த தியானத்துக்கென்று எடுத்துக்கொள்ளப்பட்ட பகுதி யோபு புஸ்தகத்திலிருந்தும் சங்கீதத்திலிருந்தும் பார்க்க போகிறோம். யோபு 37:14. எலிஹு என்ற தேவ மனுஷன் மூலியமாக, யோபே இதற்கு செவிகொடும், தரித்து நின்று தேவனுடைய ஆச்சரியமான கிரியைகளை தியானித்து பாரும். தேவனுடைய ஆச்சரியமான கிரியைகளை தியானித்து பாரும். இன்றைக்கு ஆச்சரியத்தை குறித்து தேவன் நமக்கு கொடுக்க போகிற ஆச்சரியத்தை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஆச்சரியம் எபிரேயத்திலே நேற்று கொண்டு தியானித்து கொண்டிருக்கும் பொழுது எபிரேயத்திலே இதுக்கு பாலா அப்படிங்கிற ஒரு வார்த்தை கொடுக்குறாங்க. வார்த்தை பாலானா நடக்க முடியாது நடக்கும். இது நடக்கும்னு சொல்லுவாங்க, அது நடக்காது. ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்கும். இது நடக்கவே நடக்காது அப்படி சொல்லுவாங்க, அது நடக்கும். பாருங்க, இந்த ஆச்சரியத்தில் இரண்டு வகையான ஆச்சரியங்கள் உண்டு. ஒன்று நல்ல விதமாய் மேன்மைப்படுத்தக்கூடிய ஒரு ஆச்சரியம், நம்மளை நன்மை விதமாய் நல்லது செய்கிறது போல நல்ல விதமாய் நம்மை மேன்மை அடைய செய்யக்கூடிய தேவனுடைய ஆச்சரியம். இரண்டாவது என்னன்னா, மேன்மையிலிருந்து தள்ளக்கூடிய ஒரு செயல் அது நடக்கும் என்றால் அது மோசமான ஆச்சரியம். நம்மை குறித்து நல்ல விதமான ஆச்சரியங்கள் காத்து கொண்டிருக்கிறது. சங்கீதம் 118:22, 23 வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று, அது கர்த்தரால் ஆயிற்று, நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாயிருக்கிறது. இன்றைய தினத்தில் கர்த்தருடைய ஆச்சரியங்களை குறித்து நம்ம தியானிக்க போறோம். இந்த ஆச்சரியம் அப்படிங்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, வாழ்க்கையிலே நடக்கக்கூடாத எதிர்பாராத விதமாக திடீரென்று நம்முடைய கண் புருவங்களை உயர்த்துகிற அளவுக்கு எண்ணங்களை கிளர்த்து சிலிர்ப்பூற்ற செய்கிற அளவுக்கு நடக்கக்கூடிய சம்பவங்கள். அது நன்மைக்கு ஏதுவாகவும் இருக்கலாம், தீமைக்கு ஏதுவாகவும் இருக்கலாம். நாம் கர்த்தருடைய சமூகத்தில் இருக்கிறோம், நன்மையானவைகளை சிந்திப்போம், வெளிச்சமானவைகளை பேசுவோம், நன்மைக்கு ஏற்றவை பேசுவோம். நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் நமக்கு ஆச்சரியமான நன்மைகளை வைத்து வைத்திருக்கிறார். தேவன் நமக்கு ஆச்சரியமான நன்மைகளை வைத்து வைத்திருக்கிறார். இந்த வேதத்திலே முதல் முதல்ல இந்த ஆச்சரியம் அப்படிங்கிற காரியம் எங்க வருதுன்னா, இந்த ஆதியாகம புஸ்தகத்துல ஆபிரகாமுடைய வேலைக்காரன் ரெபேக்கால பார்த்து எனக்கும் தண்ணி கொடுக்கணும், என்னுடைய ஒட்டகத்துக்கும் தண்ணி கொடுக்கணும்னு மனசுல நினைக்கும் பொழுது அவனுடைய செய்கைகள்லாம் அப்படியே நடக்கும் பொழுது அவன் ஆச்சரியப்படுறான். இந்த மாதிரி நாமும் ஒரு செயலை குறித்து நினைச்சிருப்போம், இந்த நன்மையான காரியம் என்னுடைய வாழ்க்கையில நடக்கணும்னா நாம் பெரிய சந்தோஷப்படுவேனே அப்படின்னு நினைக்கும் பொழுது, மனிதனுடைய நினைவுகள் தேவனுடைய நினைவுகள் அல்ல. வானத்துக்கும் பூமிக்கும் எவ்வளவு தூரமாக இருக்கிறதோ அவ்வளவு தூரமாய் அவருடைய நினைவும் நம்முடைய நினைவும் இருக்கிறதுன்னு பார்க்கிறோம். நாம் நினைக்கிற நினைவை விட நம்மை கோடி மடங்கு உயர்த்த வல்லவராக இருக்கிறார்.
கோடி மடங்கு உயர்த்த வல்லவராக இருக்கிறார். அப்ப நாம தேவ சமூகத்துல மட்டும் காத்திருக்கணும். தேவ சமூகத்துல காத்திருக்கணும். முதல்ல சொன்னாப்புல ஆச்சரியத்துல ரெண்டு வகை இருக்குது. மேன்மையிலிருந்து கீழே விழுகிறது, கீழே இருந்து மேலே போறது. ரூத் புஸ்தகம் 1:19 நகோமி அந்த மோவாப்ல இருந்து பெத்லகேமுக்கு வர்றா. அப்ப நகோமியை பார்த்து அந்த ஊரார் என்ன சொல்றாங்க? நகோமி பெத்லகேமுக்கு வந்தபோது ஊராரெல்லாம் அவளை குறித்து ஆச்சரியப்பட்டு இவள் நகோமியோ என்று பேசிக்கொண்டார்கள். அவளை குறித்து ஆச்சரியப்பட்டு பாருங்க, எப்படி சீரும் சிறப்புமா வாழ்ந்த குடும்பம் இந்த நகோமி குடும்பம். போகும்போது நல்லா கனவான்களா போனாங்க. ஆனா வரும்பொழுது செத்து சுண்ணாம்பா சீர்கெட்டு தங்களுடைய பெரிதான மேன்மையான நிலையை இழந்து கீழே விழுந்து அவர்கள் பெத்லகேமுக்குள்ள வர்றதா பார்க்கலாம். இதுல நல்ல விஷயம் என்ன, பெத்லகேமுக்குள்ள வந்துட்டாங்க, அப்பத்தின் வீட்டுக்குள்ள வந்துட்டாங்க. நீங்க எவ்வளவு பெரிய மோசமான நிலைமையில இருந்தாலும் சபை என்னும் அப்பத்தின் வீட்டுக்குள்ளே நீங்கள் தரித்திருப்பீர்கள் என்றால், சபை என்னும் அப்பத்தின் வீட்டுக்குள்ளே நீங்கள் வந்திருப்பீர்கள் என்றால், தேவன் உங்களை எடுத்து உயர்த்தி வைக்க வல்லவராக இருக்கிறார். அப்பத்தின் வீடு ரொம்ப முக்கியம். அப்பத்தின் வீடு ரொம்ப முக்கியம். அதே போல நாம் வந்து இந்த ரூத் போல நகோமி போல இல்லாம அப்பத்தின் வீட்டை விட்டு வெளியில போகாம அப்பத்தின் வீட்டுக்குள்ளே நாம் இருக்கும் பொழுது தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். அப்போஸ்தலர் 4:13 இங்க பாத்தீங்கன்னா நகோமியை குறித்து மோசமா ஆச்சரியப்படுறாங்க. அப்போஸ்தலர் 4:13 பேதுருவும் யோவானும் எழுந்து தைரியமா பேசுறத பார்த்து அங்க உள்ள யூதர்கள் எல்லாம் ஆச்சரியப்படுறாங்க. இவர்கள் கல்லாதவர்கள் அல்லவா, படிப்பறிவு இல்லாதவர்கள் அல்லவா, பேதைகள் அல்லவா, இவர்கள் இப்படியாக பேசுகிறார்களே அப்படின்னு குறித்து அவர்களை குறித்து ஆச்சரியப்படுறாங்க. ஏன்னா அவர்களுக்குள்ள பரிசுத்த ஆவி இருக்குது. நம்மை குறித்து ஜனங்கள் எப்படி ஆச்சரியப்படுகிறார்கள், அது ரொம்ப முக்கியமான கொஸ்டின். நாம ஒருபோது நகோமியை போல அப்பத்தின் வீட்டை விட்டு போகாம அப்பத்தின் வீட்டிலே தரித்திருக்கும் பொழுது தேவன் பெரிய ஆசீர்வாதத்தை நமக்கு கட்டளையிட வல்லவராக இருக்கிறார். அதே போல நாம் இந்த பேதுரு யோவானை போல நல்ல விதமாக நம்மை குறித்து ஆச்சரியப்படத்தக்க செய்கைகளை பரிசுத்த ஆவியானவர் நம்மிலிருந்து வெளிப்படுவார். 1 ராஜாக்கள் 10:5 இந்த சேபாவுடைய ராஜஸ்திரீ பாருங்க, அவர் சாதாரண ஸ்திரீ கிடையாது, அவர் சேபாவின் ராஜஸ்திரீ. அவ அரண்மனைகளிலே உலாவி வாசம் பண்ணவன், அநேக ராஜாங்க முறைமைகள் அவருக்கு தெரியும். ஆனாலும் இந்த சேபாவின் ராஜஸ்திரீ சாலமோனுடைய பணியாட்களை பார்க்கும்போது, அவனுடைய வேலைகளை பார்க்கும்போது, பணியாட்களுடைய உடையை பார்க்கும் பொழுது அப்புறம் அப்படியே நடந்து போறா. அப்புறம் கர்த்தருடைய ஆலயத்துக்கு செல்கிற அந்த ஆலய பாதையில இருக்கிற நடைமண்டபத்தை கண்டபோது அவள் ஆச்சரியத்தால் பிரம்மை கொண்டாள். ஆச்சரியத்தால் பிரம்மை கொண்டாள். எப்பேற்பட்டவர்களும் ராஜாக்களும் ஆச்சரியப்படுவாங்க, சாதாரண மனிதனும் ஆச்சரியப்படுவான், பிச்சைக்காரனும் ஆச்சரியப்படுவான். அப்ப மனிதனாக பிறந்த எல்லோருக்கும் ஒரு ஆச்சரியம் ஒன்று காத்திருக்கிறது, ஒரு ஆச்சரியம் ஒன்று காத்திருக்கிறது. சரிங்களா?
யோபு 37:5 தேவன் தம்முடைய சத்தத்தை ஆச்சரியமான விதமாக முழங்குகிறார், அதாவது குமுற பண்ணுகிறார். நாம் கிரகிக்க கூடாதபடிக்கு பெரிய காரியங்களை அவர் செய்கிறார். நாம் கிரகிக்க கூடாத அளவுக்கு தேவன் நமக்காக பெரிய காரியங்களை செய்கிறார். உலகிலே எத்தனையோ ஆச்சரியமான நிகழ்வுகள் நிகழ்கிறத பார்க்கலாம். இன்றைய தினத்துல கூட அரசியல்ல ஒரு பெரிய ஆச்சரியமான நிகழ்வு நடக்கிறத பார்க்கலாம். இவர் தான் வருவாரு அப்படின்னு எதிர்பார்க்கும் போது இல்லை, அவர் இல்லை, இவர் வராரு அப்படின்னு பார்க்கலாம். அரசியல்ல ஒரு பெரிய ஆச்சரியம், அறிவியல் கண்டுபிடிப்புகள்ல ஒரு ஆச்சரியம், சரிங்களா? ஒவ்வொரு நாளும் பெரிய ஆச்சரியத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனா நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய பெரிய ஆச்சரியமான முன்னேற்றம் இன்னும் வரலையே. கண்டிப்பா வரும், கண்டிப்பா வரும். சங்கீதம் 118 சொன்னது போல, வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின மூளை தலைக்கு கல்லே மூளைக்கு தலைக்கல்லாயிற்று, அது கர்த்தராலே ஆயிற்று, நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமா இருக்கிறது. கண்களுக்கு ஆச்சரியமா இருக்கிறது. தேவன் நம்முடைய வாழ்க்கையில இடைபடணும்னா அவருடைய ஆலோசனை கேட்கணும். நம்முடைய வாழ்க்கையில பெரிய ஆச்சரியமான மாற்றம் ஏற்படணும்னா அவருடைய அன்பின் ஆலோசனை கேட்கணும். ஏன்னா ஏசாயா 28:29 அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர், ஆலோசனையில் ஆச்சரியமானவர். வழக்கத்திற்கு மாறாக ஒரு செயல் நம்முடைய வாழ்க்கையில் நடைபெறப் போகிறது. அது நம்மை தூக்கி எடுத்து நிறுத்தக்கூடிய செயலாக இருக்க போகிறது. நம்மை குறித்த ஆச்சரியம் சிறப்பானதாக சிலிர்க்க வைக்கத்தகையிலே மற்றவர்களுக்கு இருக்கும், மற்றவர்களுக்கு இருக்கும். எப்ப வேணா எது வேணா நடக்கலாம், அது எப்படி வேணாலும் நடக்கலாம். ஆனா அது நன்மைக்காகவே நடக்கும் நம்ம யோசிக்கணும். நம்மளுடைய வாழ்க்கையில எப்ப எப்படி வேணாலும் என்ன காரியம் வேணாலும் நடக்கலாம், ஆனா அது நன்மைக்காகவே நடக்கும். பெரிய மாற்றத்தை தேவன் கொண்டு வருவார், பெரிய மாற்றத்தை தேவன் கொண்டு வருவார். பாருங்க, யோசேப்பு அவனுடைய 17வது வயதிலே அவன் வீட்டை விட்டு வெளியே அனுப்பப்படுறான். 13 ஆண்டு காலங்கள் அவன் சிறையில் இருக்கிறான், சரிங்களா? ஆனா அந்த 30வது வயதிலே ஒரு நைட்ல அவனுடைய வாழ்வு மாறுறதா பார்க்கலாம். ஒரே ஒரு பொழுது நைட்ல வாழ்வு மாறுகிறதாக பார்க்கலாம். அதனால தேவன் நம்ம 10 வருஷத்தை எடுப்பாரு, 20 வருஷம் எடுப்பார் அப்படி கிடையாது. ஒரு இரவு பொழுதுல, ஒரு க்ஷண பொழுதுல, ஒரு நொடி பொழுதுல, கண்ணிமைக்கும் பொழுதுல ஒரு நற்செய்தி நம்மளை வந்து அடையும். யோசேப்பு எப்படி அந்த சிறையிலிருந்து விடப்பட்டு ஒரு நொடி பொழுதிலே அவன் அந்த ராஜாவுக்கு மங்களகரமான உத்தரவு அருளி அவன் தன்னுடைய இரண்டாவது சிங்காசனத்தை பெற்றுக்கொண்டானோ, அதே போல தேவன் நமக்கு ஒரு உயர்வை வைத்திருக்கிறார், நமக்கு ஒரு உயர்வை வைத்திருக்கிறார். விசுவாசிக்கணும். அந்த யோசேப்பு தன்னுடைய தரிசனத்தை விசுவாசித்தான். அவன் தன்னுடைய தரிசனம் நடக்காமல் போனாலும் பாருங்க, அந்த வரம் அவனை விட்டு போகவில்லை. அவனுக்கு தரிசனம் நடக்கலைனாலும் சிறையில் வந்த அந்த பானபாத்திரக்காரனுக்கும் சுயம்பாவுக்கும் அந்த தரிசனத்தின் விளக்கத்தை சொல்றான், சரிங்களா? அவனுக்கு தரிசனம் நடக்கல. அதே போல ராஜாவுக்கும் விளக்கத்தை சொல்றான். கடைசியில தான் அவனுக்கு கொடுத்த தரிசனம் நிறைவேறுகிறத பார்க்கலாம். தேவன் உங்களுக்கு ஒரு தரிசனத்தை கொடுத்திருப்பார் என்றால் தேவன் அதை முழுமையடை செய்ய வல்லவராக இருக்கிறார். தாவீது, சரிங்களா, எப்படி யோசேப்பு அந்த 13 ஆண்டு காலங்கள் சிறைச்சாலை நம்னத்தில் இருந்தானோ, தாவீதும் அநேக ஆண்டுகள் அந்த வனாந்திரத்திலே தப்பி ஓடுகிறவனாக, சவுலுக்கு தப்பி ஓடுகிறவனாக, பெலிஸ்தியருக்கு தப்பி ஓடுகிறவனாக, தங்களுடைய எதிரிக்கு தப்பி ஓடுகிறவனாக தாவீதும் அவனுடைய கூட்டத்தார் இருந்தாங்க. அவன் எப்ப அந்த எப்ரோனுக்கு வந்தானோ அவன் ராஜாவாக முடிசூடப்பட்டான். அதே போல நாமும் அந்த எப்ரோனுக்கு, தேவனுடைய சமூகத்துக்கு, தேவன் எங்க போன்னு சொல்றாரோ அங்க போகும்பொழுது தேவன் நமக்கு ஆச்சரியமான கிரியைகளை நமக்காக வைத்து வைத்திருக்கிறார். ஆபிரகாம் போசன இடத்துக்கு போனான், அதனால அவனுக்கு ஒரு பெரிய மாற்றம் வந்தது. அதே போல தாவீது போசன இடத்துக்கு போனதுனால அவனுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் வந்தது. தேவன் போக சொல்ற இடத்துக்கு நம்ம போகணும். யோனாவை போல நாம் தேவ சமூகத்திலிருந்து வழி விலகி போனோம் என்றால் நமக்கு ஏமாற்றம் உண்டாகும், ஆச்சரியம் உண்டாகாது. அதே போல எலியா தேவ சமூகத்திலிருந்து விலகி போனான் என்றால், என் ஜீவனை எடுத்துக்கொள்ளும் போதும் கர்த்தாவே என்று சொல்ற நிலைமை தான் நமக்கு வரும். அதே போல ஆபிரகாமை போல அந்த தாவீதை போல எங்க போகணுமோ அங்க போகணும். எங்க போகணும்? அப்பத்தின் வீடாகிய பெத்லகேமுக்கு எழுந்து போகணும். மொர்தெகாய் அந்த கேட் கீப்பரா பல வருடங்கள் அங்கே தான் இருக்கிறான். ஆனா ஒரு நாள் அவன் அகாஸ்வேரு ராஜாவுக்கு இரண்டாவது நபராக அவன் உயர்த்தப்படுகிறத பார்க்கலாம். உயர்வு எப்படி வேணாலும் வரும், ஆனா நம்ம கர்த்தருடைய சமூகத்தில் இருக்கும். அது மற்றவருடைய கண்களுக்கு ஆச்சரியமா இருக்கணும். உங்களை குறித்து நேற்று வரை வேறு விதமா எண்ணிருப்பாங்க மனிதர்கள், இவன் இப்படித்தான் வருஷம் ஃபுல்லா இப்படித்தான் இருப்பான் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. ஆனா அப்படி அல்ல. இன்றைய தினம் கர்த்தர் உங்களை உயர்த்துகிறார். இன்றைய தினம் கர்த்தர் உங்களை உயர்த்துகிறார். நம்மளுடைய வாழ்க்கைக்கு ஒரு பெரிய ஆச்சரியமான நிகழ்ச்சியே நடக்காது நம்ம நினைச்சிருக்கலாம். ஒரு விளையாட்டுல, ஒரு செஸ் போட்டியில, செஸ்ஸில் செக்மெட்னு ஒன்று இருக்குது. அதாவது ஒரு காயினை எடுத்து வைக்கவே முடியாது, அதுக்கு பேர் செக்மெட், இனிமே நகலவே முடியாது அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு புதிய பாதையை தேவன் நமக்கு தருவார். புதிய பாதையை தேவன் நமக்கு தருவார். விளையாட்டுல வேணா செக்மெட்ல அடுத்த கட்டம் இல்லாமல் இருக்கலாம், ஆனா வாழ்க்கையில முடிவு அப்படிங்கிறதே கிடையாது. தேவன் ஒரு புதிய பாதையை நமக்காக வைத்து வைத்திருக்கிறார். அது மற்றவருடைய கண்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். டாக்டர் கூட சொல்லியிருப்பாரு, சான்ஸே இல்லை, சான்ஸே இல்லை, உயிர் பிழைக்கிறது கஷ்டம். அதே போல அட்வொகேட் கூட சொல்லியிருப்பார், வக்கீல் கூட சொல்லியிருப்பாரு, இந்த கேஸ் தேராது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. சரிங்களா? டீச்சர் கூட ஒரு ஸ்டூடெண்ட்டே இப்படிதான் சொல்லுவாங்க, இவன் இது எங்க உருப்பட போகுது? டீச்சர் எப்படி சொல்லுவாங்க அநேக ஸ்டூடெண்ட்டை, இது எங்க உருப்பட போகுது, இதெல்லாம் வாழ்க்கையில முன்னேறாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஒரு முதலாளி தனக்குள்ள தொழிலாளியை பார்த்து இவன் உருப்பட மாட்டான், என்ன வேலையை சொன்னாலும் சரியா செய்ய மாட்டான் அப்படின்னு சொல்றதை பார்க்கலாம். அதே போல பெற்றோர்கள் பிள்ளைகளை எப்படி நடத்துறாங்க, சனியனே இது உருப்படாது, இது வாழ்க்கையில எங்க முன்னேற போகுது அப்படின்னு எல்லாம் அவநம்பிக்கை, அவநம்பிக்கை, இது நடக்காது நடக்காது. அதே போல் தொழில் செய்பவர்கள் நமக்கு லாபம் வருமா, நஷ்டம் அடைந்து விடுவோமோ அப்படின்னு பயந்து கொண்டிருப்பாங்க.
தாவீது சொல்றான், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடைவதில்லை. நான் தாழ்ச்சி அடைந்துருவனோ அப்படின்னு நினைக்கும் போது தன்னைத்தானே அவன் தேற்றிக் கொள்கிறத பார்க்கலாம். அதே போல நாமும் நம் வாழ்க்கையில தாழ்ச்சி அடைஞ்சிருவோம் நினைக்கும் பொழுது நம்ம மனசுக்குள்ளே யாரும் வந்து நம்மளை ஊக்கப்படுத்த மாட்டாங்க, யாரும் வந்து நமக்கு எனர்ஜி கொடுக்க மாட்டாங்க. நம்மை நாமே தேற்றிக் கொள்ளணும். என் ஆத்மாவே கர்த்தரை சோத்தரி, ஏன் அவர் செய்த சகல நன்மைகளையும் மறவாதே. அவர் நம்மளுக்கு பிறந்த நாள் முதல் இந்நாள் வரைக்கும் எத்தனையோ நன்மைகளை செய்து கொண்டே வந்திருக்கிறார். அப்ப அந்த அவர் செய்த நன்மையை நினைக்கும் பொழுது நாம் குழியில் இருந்தவர்கள் அப்படியே எழும்ப ஆரம்பிப்போம் பாருங்க. ஏன்னா எத்தனையோ நன்மைகள் செய்திருக்கிற தேவன் நம்முடைய தேவன், இந்த மட்டும் காத்தவர் இனிமேலும் காப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நாம் அதை நினைக்கிறவர்களாக இருக்கணும். நம்மை நாமே உற்சாகப்படுத்துகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். சரிங்களா? அப்ப இவங்கெல்லாம் டாக்டர் தேராதுன்னு சொல்லுவாரு, வக்கீல் தேராதுன்னு சொல்லுவாங்க, நமக்கு நம்முடைய ஆசிரியர்கள் நம்ம தேற மாட்டான்னு சொல்லுவாங்க, எல்லாரும் நம்ம தேற மாட்டான் தேற மாட்டான் தேற மாட்டான்னு சொல்லுவாங்க. ஆனா நாம் விசுவாசிக்கும் பொழுது, நாம் விசுவாசியாக இருந்து விசுவாசிக்கும் பொழுது தேவன் நம்மளை உயர்த்த வல்லவராக இருக்கிறார். மற்றவங்க நம்மளை குறித்து என்ன வேணாலும் சொல்லலாம், ஆனா தேவன் நம்மை குறித்து என்ன சொல்றார் அப்படின்னா, பார் பிடுங்கவும் இடிக்கவும் அவிழ்க்கவும் கவிழ்க்கவும் நாட்டவும் கட்டவும் இன்றைய தினம் உன்னை நான் ஏற்படுத்தினேன் அப்படின்னு எரேமியாவை சொல்றதை பார்க்கலாம். எரேமியா சிறு வயதிலிருந்து பேச அறியாதவன் அப்படின்னு சொல்றதை பார்க்கலாம். அந்த எரேமியாவை தேவன் எடுத்து உயர்த்துறதை பார்க்கலாம். அதே போல யார் யாருக்கெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்றீங்களோ, உங்களுக்கு தேவன் மட்டும் தெரிஞ்சிருந்தா போதும், தேவன் உங்களை உயர்த்துவார். உங்கள் கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிப்பார். கையின் பிரயாசங்களை தேவன் ஆசீர்வதிக்கணும்னா வேலை செய்யணும். வேலை செய்யாம கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிப்பார்னா அது எப்படி ஆசீர்வதிப்பார்? அநேகர் தங்களுடைய வேலைகளை தாங்கள் சரியா செய்யாம தேவன் என்னை ஆசீர்வதிப்பார், என்னை ஆசீர்வதிப்பார்னா தேவன் எப்படி ஆசீர்வதிப்பார்? ஆண்டவர் வசனம் என்ன சொல்லுதுன்னா, உன் கையின் பிரயாசத்தை பார்த்து ஆசீர்வதிப்பார். வேலையே செய்யாம எனக்கு பணம் வந்துடும், எனக்கு உயர்வு வந்துடும், எனக்கு ப்ரொமோஷன் வந்துடும், அந்த நற்செய்தி வந்துடும். வேலை எங்கே? தேவன் கேட்கிறார், வேலை எங்கே? உன்னுடைய கிரிகை எங்கே அப்படின்னு கேட்கிறார். உன்னுடைய கிரிகை எங்கேன்னு கேட்கிறார். கிரிகையில காட்டு, கிரிகையில உன்னுடைய அன்பை, உன்னுடைய நல்லொழுக்கத்தை, உன்னுடைய தான தர்மத்தை கிரிகையில காட்டு. நான் செய்வேன், நான் செய்வேன், செய்வேன். நொண்டி மோகம் போல இருக்கக்கூடாது, கார்மேகம் போல அள்ளித்தருகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். அப்ப தேவன் நம்முடைய கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிக்கணும்னா நாம் வேலை செய்கிறவர்களாக நமக்கு கொடுக்கப்பட்ட பணியை முழு பலத்தோடு செய். ஞானி என்ன எழுதுறாரு? உனக்கு கொடுக்கிற வேலையை நீ ஒழுங்கா செய்ப்பா, கர்த்தர் உன்னை உயர்த்துவார், கர்த்தர் உன்னை உயர்த்துவார். பாருங்க, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். மத்தேயு 19:26 தேவன் இயேசு கிறிஸ்து சீஷர்களை பார்த்து சொல்றாரு, மனுஷரால் இது கூடாததான், தேவனால் இது கூடுங்கிறார். அதே சமயத்தில் தேவனால் இது கூடுன்னு சொல்லும் பொழுது மார்க்கு 9:23 நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். எல்லாருடைய கண்களும் உங்களை ஆச்சரியமாக பார்க்க வேண்டும் என்றால், சரிங்களா, நாம் விசுவாசிக்கிறவர்களாக இருக்கணும். ஏன்னா விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். தேவன் நம்மளுடைய வாழ்க்கையிலே பெரிய நல்லதொரு மாற்றத்தை எதிர்பார்க்கிறார். நம்முடைய இருதயத்தை விட்டு கொடுக்கும்படியாக அவர் எதிர்பார்க்கிறார். நாம் இருதயத்தை விட்டு கொடுக்கும் பொழுது தேவன் உயர்த்துவார். கெட்டு போகிறவன் விட்டு கொடுப்பதில்லை, விட்டு கொடுக்கிறவன் கெட்டு போவதில்லை. நாம் நம்முடைய இருதயத்தை தேவன்கிட்ட விட்டு கொடுக்கணும். தேவன் என்ன சொல்றாரோ அதை செய்யும் பொழுது தேவன் நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான காரியத்தை தேவன் நம்முடைய வாழ்க்கையில நிச்சயமா செய்வார், நிச்சயமா செய்வார். நம்ம நினைச்சிருப்போம் இப்படிதான் நம்ம தேவன் உயர்த்த போறாருன்னு, சரிங்களா? அப்படி கிடையாது. அவருடைய நினைவும் நம்முடைய நினைவுகளும் ஒத்தவைகள் அல்ல. வானத்துக்கும் பூமிக்கும் எவ்வளவு தூரமாக இருக்கிறதோ அவ்வளவு தூரமாக இருக்கிறது அவருடைய நினைவுகள். யோவான் 1:50 இந்த நாத்தான்வேலை குறித்து, நாத்தான்வேல் இயேசுவை குறித்து ஆச்சரியப்படும் போது அப்ப நாத்தான்வேல்கிட்ட இயேசு என்ன சொல்வார்னா, நாத்தான்வேலே, அத்திமரத்தின் கீழே உன்னை கண்டேன் என்று நான் உனக்கு சொன்னதினாலேயா என்னை விசுவாசிக்கிறாய்? இதிலும் பெரிதான வேலை காண்பாய். நாம இவ்வளவுதான் நம்ம முன்னேற்றம், இவ்வளவுதான் நமக்கு கிடைச்சிருக்குது, இவ்வளவுதான் அறுவடை நம்ம பார்க்குறோம், பார்க்க போறோம், அப்படி கிடையாது. இதிலும் பெரிதானவைகளை தேவன் என்ற காலை வேளை நமக்கு வாக்களிக்கிறார். ஆச்சரியத்தினாலே நம்மை நடத்த போகிறார். நம்முடைய தேவன் ஆலோசனையில் ஆச்சரியமானவர், ஆலோசனையில் ஆச்சரியமானவர். நம்முடைய வாழ்க்கை ஒரு நாள் மாறும், நிச்சயமா மாறும். ஆரோனை பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். ஆரோன் பார்த்தீங்கன்னா அவன் 83 வயதுல தான் ஊழியத்துக்கு வர்றார். 83 வயதுல தான் ஊழியத்துக்கு வர்றார். ஆனா மோசே அவருடைய தம்பி பார்த்தீங்கன்னா பிறந்து 3 மாசத்திலே அவர் அரண்மனைக்கு போயிட்டாரு. அரண்மனையில் வளர்றாரு. அவர் ஆடம்பரமா இருக்கிறாரு. எகிப்தின் சகல சாஸ்திரத்தை கற்று தேர்ந்தாரு. அவர் தான் அந்த பிரதான ஆசாரியனா வந்திருக்கணும். ஆனா திட்டம் அதுவல்ல, திட்டம் மாறி போனது. எப்படி இந்த அடிமை என்பவன் இடுப்புக்கு மேலே ட்ரெஸ் போடக்கூடாது, இடுப்புக்கு மேலே ட்ரெஸ் போடக்கூடாது. ஆரோன் கிட்டத்தட்ட 83 வருடங்கள் மேலாடை இல்லாமல் அவன் கல் மண்ணை சுமந்தவன், கல் மண்ணை சுமந்தவன், மேலாடையே இல்லை. அவன் மண்ணு குழப்புறான், செங்கல் வெட்டுறான், அடுப்பெரிக்கிறான், கடுமையான வேலை செஞ்சவன். 83 வருட காலங்கள் ஆரோன் கடுமையா வேலை செய்யறான். அவன் மேலாடையே போட்ட கிடையாது. ஆனா அவன் தேவனை சந்தித்த பிறகு தேவனுடைய அந்த ஆச்சரியமான கிருபை அவனை ஆட்கொண்ட பொழுது அவன் போட்டிருக்கிற ட்ரெஸ் மாதிரி உலகத்துல ஒருத்தன் கூட இது வரைக்கும் போடல. அவன் என்ன ட்ரெஸ் போட்டிருந்தான் அப்படி ஆரோன்? ஏபோத், மகிமையான ஏபோத். இதுவரை பிரபுக்களால் போடாத உடை, ராஜாக்களால் போடாத உடை, சக்கரவர்த்திகள் கூட போடாத உடை, சாலமோன் கூட போடாத உடையை போட்டவன் தான் இந்த ஆரோன். 80 வரைக்கும் அரை நிர்வாணமாக இருந்தவன் அந்த ஆரோன். அவன் என்றைக்கு பிரதான ஆசாரியனாக மாறினானோ, மகிமையின் உடையான, அலங்கார உடையான, அற்புதமான உடையான அந்த ஏபோத் அவனுக்கு கிடைக்கிறத பார்க்கலாம். ஆச்சரியமான ஒரு சம்பவம் அவனுக்குள்ள நிகழுது. அவனுடைய அக்காவை பார்க்கறாங்க, மிரியம். மிரியம் அவனோடு பயணித்தவர்கள்.
மிரியம் அவனோடு பயணித்தவர்கள். அவன் பாருங்க, அவனுடைய முன்னாடி நிலைமை, அவன் செங்கல் தூக்கிட்டு போயிட்டு இருந்த ஆரோன். ஆனா இப்ப எப்படி பண்ணியிருக்கான்? அவன் ஏபோத்தை தரித்து தலைப்பாக வைத்து கர்த்தருக்கு பரிசுத்தம் என்ற தங்கத்தினாலே முத்திரை பெற்றுக்கொண்டு அவன் பாருங்க பிரதான ஆசாரியனா ஜொலி ஜொலிக்கிறத பார்க்கலாம். வெயில்ல அவனுடைய உடையை பார்த்தா அப்படி மின்னும், வெயில்ல அவனுடைய உடையை பார்த்தா மின்னும், மகிமையான ஏபோத் வஸ்திரம். ஆனா அவன் 80 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தான்? அவன் சாதாரண மனிதனாக இருந்தான். மற்ற இஸ்ரவேலர்கள் அவனை பார்க்கும் பொழுது அது ஆரோனா, இது இப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்றதே கவனிக்கிறதே நாம மனக்கண்களால பார்க்கலாம். அதே போல நம்மை பார்த்தவங்க அவனா இவன் இப்படி இருக்கிறானே, மகிமையின் வஸ்திரத்தை தேவன் ஆரோனுக்கு கொடுத்தது போல நமக்கு மறுரூபத்தின் வஸ்திரத்தை தேவன் நமக்கு கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அவருக்குள்ள இருக்கணும், அவருக்குள்ள இருக்கணும், அவருக்குள்ள நாம் அசையணும். அவருக்குள்ள பிழைக்கும் பொழுது தேவன் நம்மை ஆச்சரியப்படத்தக்க வகையிலே தேவன் நம்மை முன்னேற்றுவார். தேவன் நம்மை முன்னேற்றுவார். செய்கிற வேலையை சரியா செய்யும் போது தேவன் உயர்த்துவார். எலிசா தன்னுடைய வேலையை செஞ்சு கொண்டிருக்கும் பொழுதுதான் அவன் அபிஷேகம் பண்ணப்பட்டான் எலியாவின் மூலமா. எலிசா 12ஆம் ஏரை கஷ்டப்பட்டு உழுது கொண்டிருந்தான். அவன் ஒரு முதலாளி, தொழிலாளி உழுகட்டுமே சொல்லிட்டு அவன் பேசாம இருக்கல. எலிசாவும் கையை பிடித்து உழுதான். அதனால உழுகும் பொழுது அவன் தன்னுடைய வேலையை செய்யும் போது எலியாவினால் எலிசா அபிஷேகம் பண்ணப்பட்டான். அதே போல கிதியோன் ஆலையாடி கொண்டிருந்தான். தன்னுடைய வேலையை இரவு நேரத்தில் செஞ்சு கொண்டிருக்கிறான். அப்ப அவன் தன்னுடைய வேலையை செஞ்சு கொண்டிருக்கும் பொழுதுதான் அங்கே கர்த்தருடைய ஆவியானவர், கர்த்தருடைய தூதனானவர் அங்கே வந்து நின்று, பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். அவன் வேலையை செஞ்சு கொண்டிருக்கும் பொழுதுதான் அவனுக்கு ஒரு பிரசன்னம் கிடைக்கிறத பார்க்கலாம், ஒரு தரிசனம் கிடைக்கிறத பார்க்கலாம். எலிசா வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுது தேவனுடைய அழைப்பு வந்தது. கிதியோன் வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுது தேவனுடைய அழைப்பு வந்தது. யெகூ தன்னுடைய படைத்தலைவன் சேனாதிபதி என்ற வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுதுதான் யெகூவே எலிசாவுடைய வேலைக்காரன் வந்து ராஜாவாக இஸ்ரவேலுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு போறதை பார்க்கலாம். சரிங்களா? அதே போல பேதுரு தன்னுடைய வேலையை, அந்த வலையை செப்பனிடுற வேலையை செஞ்சு கொண்டிருக்கும் போதும் அழைப்பு வந்தது. இவர்கள் எல்லாரும் தங்களுடைய வேலையை சரியாக செய்ததுனால உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை கையின் பிரயாசத்தை நீங்கள் சரியாக செய்யும் பொழுது, ஒரு சோர்வு இல்லாம ஒரு துவளம் இல்லாம நீங்க செய்யும் பொழுது, உங்களுக்கு என்ன வேலை கொடுத்தாங்களோ அதை நீங்க சரியா செய்யும் போது தேவன் உங்களை ஆச்சரியமான விதத்திலே உயர்த்த வல்லவராக இருக்கிறார். எப்ப வேணாலும் எப்படி வேணாலும் நடக்கும். இப்படித்தான் நடக்கும்னு ஒருபோதும் நம்ம எதிர்பார்க்க முடியாது. உயர்வு எப்படி வேணாலும் வரும், உயர்வு எப்படி வேணாலும் வரும். ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற பையனுக்கு திடீர்னு ஒரு பெரிய கவர்மெண்ட் ஜாப் வந்து கிடைச்சிச்சுன்னா உனக்கு 1.5 லட்ச ரூபா சம்பளம் அப்படின்னு சொல்லும் பொழுது அவனுடைய கண்கள் எப்படி ஆச்சரியத்தால நெளியுதோ, அவனுடைய இருதயம் எப்படி ஆச்சரியத்தால துள்ளுதோ, அது உலகத்துக்குரிய ஆசீர்வாதம். அதை விட பன்மடங்காக ஆசீர்வாதத்தை கொடுத்து தேவன் உயர்த்த நம்மை வல்லவராக இருக்கிறார். பணம் மட்டுமே ஆசீர்வாதம் கிடையாது. பணத்துடன் கூடிய அந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை தேவன் நமக்கு கொடுப்பார். ஏன்னா சாலமோனுக்கு எப்படி கொடுத்தாரு? நீ கேட்காத ஐஸ்வர்யத்தின் கனத்தையும் நான் உனக்கு கொடுக்குறேன். அவன் கேட்டது என்ன? உணர்வுள்ள இருதயம். இந்த காலை வேளையிலே நாம் தேவ சமூகத்தில் உணர்வுள்ள இருதயத்தை கேட்போம் என்றால், தேவனே எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தாங்க, உம்மை தேடும்படியாக ஒரு இருதயத்தை தாங்க, உம்மிடத்தில் ஜெபிக்கும்படியாக, வேண்டிக் கொள்ளும்படியாக, மன்றாடும்படியாக இது இருதயத்தை எனக்கு தாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது தேவன் நம்முடைய வாழ்க்கையை உயர்த்தி வைக்க உண்மை உள்ளவராக இருக்கிறார். உண்மை உள்ளவராக இருக்கிறார். முன்னே நம்மளை தள்ளினவங்க நம்மக்கிட்டே வருவாங்க. அவனுடைய நடைகள் கர்த்தருக்கு பிரியப்படும் பொழுது அவனுடைய சத்துருக்களும் அவனோடு கூட சமாதானம் அடி செய்கிற தேவன் நம்மளுடைய தேவன். வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல் ஆயிற்று, அது கர்த்தராலே ஆயிற்று, நம்முடைய கண்களுக்கு அது ஆச்சரியமாக இருக்கிறது. புதிய ஏற்பாட்டில் அப்படியே வந்தீங்கன்னா புதிய ஏற்பாட்டில் இயேசுவோட பிறப்பு ஒரு ஆச்சரியம். அதில் பார்த்தீங்கன்னா புதிய ஏற்பாட்டில் ஆச்சரியம் ஆச்சரியம்ங்கிற வார்த்தையை எடுத்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50 கிட்ட இருக்கும். அதில் எல்லாமே ஆச்சரியத்தை குறித்து படிக்கும் பொழுது இயேசு பேசுகிற பேச்சை குறித்து அவருடைய போதகத்தை குறித்து ஆச்சரியப்பட்டாங்க. அவர் சொன்ன உடனே விடுதலை ஆகிறது குறித்து ஆச்சரியப்பட்டாங்க. அவருடைய கிரியையை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. அவருடைய அதிசய அற்புதத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. இயேசு செய்கிற ஒவ்வொரு செயலையும் பார்த்து காற்றும் கடலும் இவருக்கு கட்டுப்படுகிறதே, இவர் எப்படிப்பட்டவரோ என்று குறித்து இவர் ஆச்சரியப்படுறதை பார்க்கலாம். ஒவ்வொரு மனிதனும் இயேசுவை பார்த்த ஒவ்வொரு மனிதனும் ஆச்சரியப்பட்டு போனான். புதிய ஏற்பாட்டிலே நேற்று இரவு தியானித்துக் கொண்டிருக்கும் பொழுது புதிய விஷயமா எனக்கு தெரிந்தது, இயேசுவை பார்த்த ஒவ்வொரு மனிதனும் இவர் எப்படிப்பட்டவரோ என்று ஆச்சரியப்பட்டு போறதை பார்க்கலாம். அதே போல இயேசுவின் பிள்ளைகளாக நாம் இருக்கும் பொழுது, சரிங்களா, என்னை விசுவாசிக்கிறவன் என்னை காட்டிலும் பெரிய காரியங்களை செய்வான். நாத்தான்வேலே, நீ அத்தி மரத்தில் இருக்கும் பொழுது நான் உன்னை பார்த்துட்டேன்னு சொல்லிட்டு நீ என்னை விசுவாசிக்கிறியா? இல்லை இல்லை, இதிலும் பெரிதான காரியங்களை நான் உனக்கு காண்பிப்பேன். அதனால நீங்க ஒரு மனதில் இந்த காலை வேளையில எண்ணி வந்திருக்கலாம், இவ்வளவுதான் எனக்கு உயர்வு. அப்படி கிடையாது தேவனுடைய பிள்ளைகளே. தேவன் உங்களை கண்மலையின் மீது எடுத்து உயர்த்தி வைக்க வல்லவராக இருக்கிறார். அதனால தேவன் இந்த காலை வேளையிலே நீங்கள் தரித்து நின்று தேவனுடைய ஆச்சரியமான கிரியைகளை தியானித்து பாருங்க. அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாயிருக்கிறது. அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர். நமக்கு ரெண்டு விதமான ஆச்சரியங்கள் பார்த்தோம். ஒன்று நல்ல வாழ்விலிருந்து கீழே விழுகிறது, அதை பற்றி நம்ம பேச வேணாம். நகோமியை பற்றி நாம எளியவனை புழுதியிலிருந்து எடுத்து சிறியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிற தேவன் நம்முடைய தேவன். இவ்வளவுதான் உயர்த்துவார், அவ்வளவுதான் உயர்த்துவார் இல்லை. அவர் மட்டுமாக தம்முடைய குமாரனுடைய சாயலுக்கு நம்மை முன்குறித்திருக்கிறார். அதனால் நாம் தேவ பிள்ளைகளாய் நடக்கும் பொழுது தேவன் நம்மை உயர்த்தி வைக்க வல்லவராயிருக்கிறார். நீங்கள் தேவ பிள்ளைகளாய் நடக்க பிரயாசப்படும் பொழுது உங்கள் கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படும். ஆச்சரியமான விதத்திலே தேவன் உங்களை உயர்த்துவார். கர்த்தர் தாமே இந்த காலை வேளையிலே உங்களை ஆசீர்வதிக்கிறார். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.